அம்மா உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்னைக்கு super first class material organza brasso, Seymour பிராண்டில் ஆர்கன்ஜா பிராசோ ஜாயின்ட் சாரி. நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் தைச்சுக்கலாம், ட்ரெஸ் சாரியாகவும் வேர் பண்ணிக்கலாம். வெரி காஸ்ட்லி சாரி. இங்கே பாருங்கள், இது க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இதெல்லாம் வந்து வீவிங்லேயே வர்றது வெல்வெட் ஆர்கன்ஜா பிராசோ. இது ஆர்டினரி கிடையாது, வெல்வெட் ஆர்கன்ஜா பிராசோ. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னா எல்லா சாரிலையுமே இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். ஒரு சாரி மட்டும் பிரித்து காட்டுறேன். ரொம்ப அருமையான சாரி. எல்லாமே சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, ப்ளவுஸோட சேர்த்து செவன் மீட்டர்ஸ். இது டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். கை காட்டுமா, இது டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். கொஞ்சம் வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் கொடுத்து ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். வெறும் ஃபோர் ஹண்ட்ரட். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. எல்லாத்துலேயுமே வித் ப்ளவுஸ்மா, வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான்மா. இதை பாருங்க, நீங்கள் ஒரு சாரி வாங்கினீங்கன்னா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா போடுங்க, ஃபோர் ஃபிஃப்டி போடுங்க, அவ்வளோதான். இந்த பாருங்க, இது ப்ளவுஸு எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ரொம்ப அருமையான கலெக்ஷனு, ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு, லிமிடெட் ஸ்டாக்கு. முன்னாடியே கேட்குறவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்க. வெரி சாரி, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆர்கஞ்சாலே ஒயிட்டில் கேட்டிருந்தீங்க, அது கிடைக்கல. அதுக்காண்டி தான் இன்னைக்கு கலரில் இறக்கியிருக்கிறேன் ஜாயிண்ட்டில். இது பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ப்ளவுஸோட சேர்த்து ஏழு மீட்ரு. ஏழு மீட்ரு பார்த்தீங்கன்னாக்க மீட்ரு வந்து உங்களுக்கு எவ்வளோ சொல்கிறது, அறுபது ரூபா தான். அறு அறுபது ரூபா கூட வரல, ஏழாயிரம் நாற்பத்தி ரெண்டு. ஆமாம், அறுபது ரூபா தான் வருது. இது வந்து நீங்கள் தனியாக வாங்க போனீங்கன்னா சென்னையிலே ஒரு ஏரியாவில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீட்ரு டூ ஹண்ட்ரடுமா. இது two hundred to three hundred metre. இந்த மாதிரி ரெண்டு மீட்ரு பிட்டு வாங்கினீங்கன்னாக்க ஃபைவ் ஹண்ட்ரடு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். உங்களுக்கு செவன் மீட்டர்ஸ் சேரீயே ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தர்றேன். நீங்கள் யோசிக்கவே வேணாம், டக்கு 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 டக்குன்னு வாங்கிக்கிறலாம். அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல். இங்கே பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. எப்படி இருக்குது பாருங்க. நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கனாலும் தைக்கலாம். இந்த பொட்டிக்கு வச்சிருக்கிறவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான கலெக்ஷனு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. இது இன்னொன்று வந்து பக்கா பிராண்டடு, சீமோர்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. இந்த நெளி நெளியாக இந்த டிசைன் வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் velvet, velvet saree, velvet organza. Velvet organza எப்பயுமே காஸ்ட்லி தான். ஃபுல் சாரியாக வாங்கினீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வரும். அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ உங்களுக்கு வெறும் ஃபோர் ஹண்ட்ரட். ஜாயிண்ட்டுங்கிறனால ஃபோர் ஹண்ட்ரட். லிமிடெட் ஸ்டாக்குமா. ரெண்டு நாள் கழிச்செல்லாம் கேட்டிங்கன்னா கிடைக்காது, இன்றைக்கே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தயவுசெய்து வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு மாதிரி வந்து ஏலக்காய் பச்சை, ஏலக்காய் பச்சைன்னு சொல்லலாம், பிஸ்தா கிரீன் சொல்லலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே வந்துருதுமா. அதனால நீங்கள் சாரீ வேர் பண்ணக்கூடிய சகோதரிகள் தாராளமாக எடுத்துக்கிறலாம். இந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான சாரீ. இந்த பொதுவாக இந்த ஆர்கஞ்சா சாரீக்கு நான் எதுக்கு வந்து அழுத்தி அழுத்தி சொல்கிறேன்னா, நம்ம தமிழ்நாட்டோட அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போட்டி இதுக்கு ஜாஸ்தி.
டிமாண்ட் ஜாஸ்தி, நல்லா எடுக்கிறாங்க அவங்க. இதுக்கு ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கர்நாடகா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ஆர்டர் போடுறாங்க இந்த சாரீ மட்டும். அதனால் நீங்கள் இது வாங்கி நீங்கள் சாரியை ரெண்டு வாட்டி கட்டிட்டு அப்புறம் மூணாவது வாட்டி பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு கூட தைச்சி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சூப்பராக இருக்கும். முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது, வாங்க. இது வந்து வெல்வெட்டில் ஃபாயில் பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்டெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் போகாது, தைரியமாக நம்பி வாங்கலாம், கேரண்டி. எல்லாமே ஏழு மீட்ரு ப்ளவுஸோட ப்ளவுஸோட இருக்குது. ஏழு மீட்ரு இருக்குது உங்களுக்கு. ஏழு மீட்ரு மீட்ரு அறுபது ரூபா. லைனிங் கூட வாங்க முடியாதுமா, ப்ளவுஸ் பிட்டு லைனிங் கூட வாங்க முடியாது. அந்த ரேட்டுக்கு தர்றாங்க பாருங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்க, வெறும் நானூறுரூபா தான். பாருங்க, எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குமா. எந்த டிசைனை எடுக்கிறது எந்த டிசைனை விடுறதுன்னே தெரியல, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷனு. இன்னும் ஒரு சில சாரியில் பல்லு கூட வருது. நீங்கள் பல்லு எதிர்பார்க்காதீங்க, ப்ளவுஸு கம்பல்சரி வந்துருச்சு இந்த லாட்டில். ஏன்னா இதுக்கு வந்து ப்ளவுஸோட போட்டால் அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்க, இது வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கூட இல்லாமல் தனியாக கம்பெனி ப்ளவுஸே இந்த மாதிரி வந்திருக்கு எல்லா சாரிலையுமே. அதனால் நல்லா கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். எண்பது பாயிண்ட் இருக்குது ப்ளவுஸு. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிற அக்காவாக இருந்தால் இந்த சாரியில் இது கொஞ்சம் ப்ளவுஸு பத்தலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சாரியில் கொஞ்சம் கட் பண்ணி கைக்கு வச்சுட்டு சாரி ப்ளவுஸ் இது பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, அருமையான மெட்டீரியல். சப்போஸ் உங்களுக்கு தச்சு கொடுக்கணுன்னா கூட சொல்லுங்கள், தச்சு கொடுத்துட்றேன். இது வந்து நம்ம அப்படியே தைச்சா நல்லா இருக்காது, ஃபால்ஸ் வச்சு கட்டினீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஃபால்ஸ் நம்ம வைக்கிறது இல்லை, சும்மா தான் தச்சு கொடுப்போம். ஜாயின் பண்ணி ஓரம் அடிக்கிறதுக்கு முப்பது ரூபா. ஜாயின் பண்ணி ஓரம் அடிக்க சொன்னீங்கன்னா ஜாயின் பண்ணி ஓரம் அடித்து கொடுத்துட்றேன். இங்கே பாருங்கள், ஃபால்ஸோட சேர்த்து அறுபது ரூபா தான் நான் வாங்குறேன். ஆனால் ஃபால்ஸ் தைக்கிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கூட லேட் பண்ணிடுறாங்க ஃபால்ஸ் வாங்குறதுக்கு தைக்கிறதுக்கு. அதனால தான் நம்ம சகோதரிகள் பொறுமை காக்க மாட்டாங்களே. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு வீடியோ பார்க்குறீங்க, நைட்டு ஆர்டர் போடுறீங்க, இன்றைக்கே உங்களுக்கு நான் கொரியர் அனுப்பிட முடியாது. ஏன்னா நைட்டு வந்து செவன் தேர்ட்டி எயிட் தேர்ட்டிக்கு நான் வந்து செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணால் எயிட் தேர்ட்டிக்கு வந்து வீடியோ முடியுது. நான் வந்து கடையை சாத்திட்டு போயிட்டு தான் உங்கள்கிட்ட ஆர்டர் வாங்குறது. நாளைக்கு மறுநாள் காலையில் தான் உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்ப முடியும். ஸோ நாளைக்கு அனுப்புனேன்னா மினிமம் டூ டேஸாவது ஆகும். சென்னை லோக்கலாக இருந்தால் கூட டூ டேஸ் ஆகுமா.
ஒரு சில சகோதரிகள் இன்னைக்கு நைட்டு ஆர்டர் போட்டு நாளைக்கு காலையிலே கேட்குறாங்க, பாய் என் சாரி கொரியர் அனுப்பிச்சிட்டிங்களா, வந்துருச்சா அப்படின்னு. அது எப்படிமா வரும் பாருங்க. கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு மேலே டிலே ஆச்சுன்னா கேளுங்க, என்ன ஏதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்து வாங்கி கொடுத்துட்றேன். ஒரு சகோதரிக்கு சென்னை தான், அவங்களுக்கு எட்டு நாள் ஆயிடுச்சு போய் சேர்றதுக்கு. என்ன ப்ராப்ளம்னு தெரியல. அதை க்ளீனாக ட்ராக் பண்ணி பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணி அதை வந்து ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு இன்னைக்கு வாங்கி கொடுத்துட்டேன். அதனால வந்து யார் பீஸும் டிலே ஆகாது. கொரியர் அனுப்பிச்சாச்சுன்னா எப்படியும் வந்து சேர்ந்துடும். ஒன்று உங்கள்கிட்ட வந்துடும், இல்லை அட்ரஸ் தப்பாக இருந்தால் என்கிட்ட வந்துடும். மிச்சப்படி நான் அனுப்பாமல் இருந்தால் தான் வராது. அதனால நீங்கள் ரெண்டு நாளைக்கு மேலே டிலே பண்ணாதீங்க, தயவுசெய்து. ரெண்டு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ரெண்டு நாளைக்கு மேலே வரலைன்னா என்கிட்ட கேளுங்க, பாய் இந்த மாதிரி வரல பாய், என்னாச்சு பாய்ன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணி நான் பார்த்து உங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிடுவேன். இங்கே பாருங்க, கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்க, ப்ளவுஸ் பார்த்தீங்களா, எல்லாத்துலேயுமே ப்ளவுஸு வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். பியூர் ஆர்கஞ்சா, இதான் ஒரிஜினல் ஆர்கஞ்சா. நம்ம ஒயிட் சாரியில் போட்டோம்ல, அதுவும் இதுவும் தான் ஒரிஜினல் ஆர்கஞ்சா. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. ஆர்கஞ்சால வெல்வெட் பிராசோ, இது சும்மா சாதா கிடையாதுமா. ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் ட்ரெஸ் தைச்சு ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க உங்களுக்கு ஆன்லைன்லேயே. நம்ம வந்து வெறும் நானூறுரூவா தான் உங்களுக்கு. நீங்கள் தையக்கூலியோட சேர்த்தா கூட ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு அருமையான அம்பர்லா ஃப்ராக் கிடச்சிரும் உங்களுக்கு. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்க, இது பாருங்க, கட்டம் கட்டமாக போட்டு. ஒரு சில சாரியில் அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு பல்லுவோட வந்துடும். ஏன்னா எதில் பல்லு இருக்குது எதில் இது இருக்குன்னு தெரியாது. ப்ளவுஸு கேரண்டி கம்பல்சரி ப்ளவுஸோட போட்டுறேன் எல்லாத்துக்கும், பல்லு எதிர்பார்க்காதீங்க. இந்த பாருங்க, ஒரு சில சாரி இந்த மாதிரி லைட்டாக சுருக்கமாக தான் இருக்கும். அந்த சின்ன பிட்டில் மட்டும் லைட்டாக சுருக்கம் இருக்கும். அது வந்து பண்டலில் கட்டி வர்ற சுருக்கம் தான், வேற ஒன்றும் இல்லை. அது நீங்கள் ஒன்ஸ் வாஷ் பண்ணிட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ஆயிரும், வேறு லெவலில் ஆயிரும். பாருங்க, வெறும் நானூறுரூபா தான். ஒரு எத்தனை சாரி வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. மூணு சாரி எடுத்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா கொரியர் சார்ஜ், ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், அவ்வளோதான். கலெக்ஷன் பூராமே இன்னைக்கு வேற லெவல் கலெக்ஷன். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் தான்மா. இங்கே பாருங்கம்மா, நியூ இயர் ஸ்பெஷல்மா நம்ம சகோதரர்களுக்காண்டி. ஒயிட் சாரி இன்னும் நிறைய பேர் கேட்டாங்க, கண்டிப்பாக இன்னொரு வீடியோ போடுவேன். ஒயிட் சாரி இன்னொரு இன்னொரு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னொரு வீடியோ போடுவேன், பார்த்து எடுத்துங்க. இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே super organza saree, light weight சாரிம்மா. இது பொட்டிக்கு வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு வாட்டி நீங்கள் கொடுத்து பழகிட்டீங்கன்னாக்க அடுத்தடுத்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அடுத்து எப்போ வரும் அடுத்து எப்போ வரும். அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான சாரி இது. நீங்கள் மிஸ்ஸே பண்ணக்கூடாது இது. இங்கே பாருங்கள், நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க, நான் தான் மிஸ் பண்ணிடுறேன் நிறையா சகோதரிகளை. இல்லை இல்லைன்னு சொல்லிடுறேன், தயவுசெய்து கோச்சிக்கிறாம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போடுங்க. டக்கு டக்குன்னு போட்டிங்கன்னா நம்ம பார்த்து இது பண்ணிடுவோம். அப்புறம் ஆர்டர் போட்டு டக்கு டக்குன்னு ஃபோன் பண்ணாதீங்க சகோதரிகளே, தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. ஆர்டர் போட்டு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. ஏன்னா நான் லைனாக வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், இது யார் யார் போட்டிருக்கா யார் யார் போடலன்னு. அப்போ திடீர்னு மிஸ் ஆயிரும். ஒரு சிலர் காசு போட்டவங்களுக்கு கூட நான் வந்து ரிப்ளை பண்ணி அனுப்ப முடியாது. கடைக்கு கடைக்கு ரிப்ளை பண்ணி அனுப்பணும், இது இது இவங்க உங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி மிஸ் ஆயிடுச்சுனாக்க ரொம்ப கஷ்டமாயிருது. அவங்க வந்து நம்ம ஏதோ ஏமாத்திட்ட மாதிரி தவறாக நினச்சிருவாங்க. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நான் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவேன். நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் நான் தூங்குவேன். அதனால் நீங்கள் தைரியமாக வாய்ஸ் மெசேஜ் போடலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது இந்த பூ பூவாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வெல்வெட்டு, இதெல்லாம் வீவிங்லேயே வர்றது, பிரிண்ட் கிடையாது. இந்த கோல்டு மட்டும்தான் பிரிண்ட். ரொம்ப அருமையான collection, super collection, super material. பாருங்கம்மா, இன்னைக்கு நல்லா வந்து மன நிறைவான கலெக்ஷன் போட்டிருக்கேன். சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் நானூறுரூவா தான், நம்ம சகோதரிகளுக்காண்டி வெறும் நானூறுரூவா. கொரியர் சார்ஜ் ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா. எத்தனை வேணுமோ ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.